Hello friends, welcome back to my channel. நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் விஎம்பி ப்ரொமோட்டர்ஸ் ஆனது மிக பிரமாண்டமான முறையில் வந்து நம்மளுக்கு மிக மிக குறைந்த விலையில் டிடிசிபி அப்ரூவ்டோட பிளாட் வந்து நம்மளுக்கு வந்து சேல்ஸுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குஜிலியம்பாறை போகக்கூடிய மெயின் பஸ் ரூட்டில் வந்து நம்மளுக்கு வந்து பிளாட் வந்து நம்மளுக்கு பிரித்து சேல் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப விலை கம்மியில் ஒன்றே முக்கால் லட்சத்துலேருந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்து பிளாட் ஆனது நம்மளுக்கு பிரித்து சேல்ஸ் பண்ணிக்கிருக்காங்க. கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு நான்கு விஷயம் பார்த்த மணிக்கு பிளாட் வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது தான் பஸ் போகக்கூடிய ரோட்டு, மெயின் ரூட்டு. கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரூர் பழைய ரோடுங்க இது. இப்போ நீங்கள் ரோட்லேருந்து உள்ளே போகிறீங்க பார்த்தீங்கன்னா பிளா பிளாட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ச்சிலேருந்து உள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பத்தி மூணு அடி அகலமான தார் ரோடுங்க. தார் ரோட்டிலேருந்து இரண்டு புறமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளாட்டானது பிரிச்சிருக்காங்க. நல்ல பாக்ஸ் ஷேப்பில் நட்சத்திரமாக நம்ம வீடு கட்டுற அமைப்போட நம்மளுக்கு வந்து பிளாட்டானது பிரித்து நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட் தான். ஒரு சென்டானது வெறும் ஒன்றே முக்கால் லட்ச ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒரு நம்ம வேடசந்தூரில் இருக்கிறவங்களும் சரி, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் சரி, ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு வீடு கட்டுற பிளாட் வாங்கி போகணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஎம்பி ப்ரொமோட்டர்ஸ் அவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க நம்மளுக்கு பிளாட் மட்டும் சேல்ஸ் பண்ணல, நம்ம வாங்கக்கூடிய பிளாட்டில் வந்து நம்மளுக்கு பதினெட்டு லட்ச ரூபாயிலிருந்து நம்மளுக்கு வந்து வீடுமே வந்து நம்மளுக்கு கட்டி கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பிளாட் பிரிக்கும்போது நிறைய பேர் பண்ணுறது ரோட்டை வந்து கம்மி பண்ணி பிளாட்டை வந்து ஜாயின் அட்ஜாயிண்டாக வந்து நம்மளுக்கு வந்து பிளாட் பிரிப்பாங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இடத்த வந்து மிச்சம் பண்ணுறதுக்காண்டி. ஏன்னா ரோடு வந்து அதிகமாக போடும்போது இடம் வந்து கம்மியாகும், அதில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் லாஸ் ஆகும். பட் நம்ம விஎம்பி ப்ரொமோட்டர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இடையில நம்மளுக்கு வந்து ரோடானது நம்மளுக்கு வந்து பிரித்து நம்ம இப்போ போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பஸ் போகிற ரோட்லேருந்து உள்ளே போகக்கூடிய பிளாட் ரோடு வந்து முப்பத்தி மூணு அடி அடியாகும். ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இடையில போகக்கூடிய ரோ ரோடானது வந்து இருபத்தி நாலு அடியாகும். இதே ரோட்லேருந்து ஒரு நாலாவது பிளாட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாற்பது அடி சைடு கட் ரோட்லேயும் நம்மளுக்கு வந்து பிளாட் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். மற்ற ப்ரொமோட்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம விஎம்பி வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே வந்து நம்மளுக்கு பிளாட் வந்து சேல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டிடிசிபி அப்ரூவோட ஒரு பிளாட் கிடைக்கிறதுன்றது ரொம்ப ஒரு ரேரான விஷயமா இருக்குது.
நம்ம அக்ரி நம்ம இந்த ஏரியாவில் நம்ம பையர்ஸ் நிறைய பேர் நம்ம விவசாய நிலம் வாங்குறீங்க. அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல பிளாட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம தோட்டத்துக்கும் போயிட்டு வர மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கூட கட்டிக்கலாம். இல்லைன்னா சின்ன ஒரு வீடு மாதிரி கூட கட்டிக்கலாம். அதையுமே வந்து நம்ம விஎம்பி ப்ரொமோட்டர்ஸே வந்து நம்மளுக்கு வந்து வீடுமே கட்டி கொடுக்குறாங்க. இன்றைக்கி பஸ் போகிற ரூட்லலாம் இன்றைக்கி வந்து ஒரு பிளாட் கிடைக்கின்றது ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான விஷயமாக தான் இருக்குது. தெருவுக்குள்ளே மண் பாதையில் போய் அப்புறம் தான் பிளா பிளாட் பிடிக்கிறாங்க. பஸ் போகக்கூடிய ரோட்டில் மேக்ஸிமம் பிளாட் வந்து கிடைக்கிறது கிடையாது. நம்ம வந்து கரெக்டாக நம்ம பையர்ஸ் வந்து வேடசந்தூர் இந்த சரௌண்டில் இருக்கீங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டில் உங்களுக்கு விலை கம்மியிலேயே வந்து உங்களுக்கு பிளாட் பிரித்து கொடுத்துருக்காங்க. இவங்களோட ஃபோன் நம்பரை வந்து நான் க லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து எதுனாலும் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. இது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கமிஷன் பேஸ் வந்து நீங்கள் எந்த ஒரு புரோக்கருக்கோ மீடியேட்டருக்கோ நீங்கள் கொடுக்க தேவையில்ல. கமிஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கமிஷன் மிச்சம். ஏன்னா நீங்கள் நேரடியாக ப்ரொமோட்டர்ஸ்காரங்கிட்டே பேசுகிறதுனால உங்களுக்கு வந்து கமிஷன் மிச்சமாகுது. அவங்க சொல்கிறது ஒரு சென்ட்டுக்கு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியிலே உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாகவே உங்களுக்கு இவங்க பண்ணி கொடுக்குறது தயாராக இருக்காங்க. கரெக்டாக வேடசந்தூர்லேருந்து உசிலம்பறை போகக்கூடிய ரோட்டில் உசிலம்பட்டி அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் இருக்குது. இந்த உசிலம்பட்டியை ஒட்டி தான் இந்த இது நம்மளுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் உசிலம்பட்டிக்கு இடையில நம்மளுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே கூட வச்சுக்கலாம். நம்ம நீங்கள் வந்து உங்களுக்கு இடம் பார்க்கணும், இடம் விசிட் பண்ணோம்னா இவங்க வந்து உங்களுக்கு நீங்கள் வெளியூர்லேருந்து வரவங்க வந்து வேடசந்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டா போகிறோம். இவங்க உங்களுக்கு இடத்த வந்து விசிட் பண்ணுறதுக்கு காருமே கூட உங்களை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்க சொந்த செலவில் வந்து உங்களுக்கு கார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. மற்றபடி லோக்கலில் வேடசந்தூர், இந்த உசிலம்பட்டி, புதுக்கோட்டை இந்த லைனில் இருக்கவங்க போகிறாங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக்கிலே விசிட் பண்ணிக்கிடுவீங்க. இப்போ கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரி இருந்து இந்த ஏரியாவில் ஒரு அக்ரிலேண்ட் வாங்குறவங்க வந்து நிறைய பேர் அக்ரிலேண்ட் வாங்கிட்டு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நம்மகிட்ட கேட்டிருக்கீங்க. அப்படி ஒரு பட்சத்தில் இந்த பிளாட் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் தோட்டங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஏதுவான ஒரு இதுலேயே இருக்கும். நீங்கள் நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல குறைந்த விலையிலையும் ஒரு தரமான ஒரு விலையிலையும் வந்து இவங்க வந்து உங்களுக்கு லேண்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இது போக உங்களுக்கு நீங்கள் இடம் வாங்கி நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அதே போல் உங்களுக்கு இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி கேட்குறீங்களோ மிக மிக கம்மியான விலையில் வந்து மற்ற ஏரியாவில் மற்ற இட மற்ற கன்ஸ்ட்ரக்ஷன்காரங்க சதுரடிக்கு வாங்குறத விட இவங்க கம்மியான சதுர விலையை வாங்கி உங்களுக்கு வந்து வீடுமே வந்து கட்டி கொடுப்பாங்க. இந்த வீடியோ இடத்த பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இடத்த விசிட் பண்ணி பார்க்கணும்னா நம்ம சேனல் கீழே விஎம்பி ப்ரொமோட்டர்ஸோட நம்பர் கொடுத்துருங்க. அவங்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம சேனல் மூலியமானு சொல்லி நீங்கள் போனீங்கன்னா விலை வந்து இன்னுமே உங்களுக்கு வந்து குறைச்சும் கொடுப்பாங்க. நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து நல்ல தண்ணி குழாயை வந்து பதிச்சு வச்சுருக்காங்க. இது போக full and full compound facilities gate வாலோடு இருக்குது. உங்களுக்கு வந்து கரண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க வந்து சர்வீஸுமே வாங்கி வச்சுருக்காங்க. நீங்கள் வீடு கட்டும்போது உடனே சர்வீஸ் எடுத்துக்கலாம். இந்த இடத்துக்கு பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா full and full C C T V C C T V camera வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஃபோர் அட்வான்டேஜ் இதுதாங்க. நீங்கள் நேரில் அந்த இடத்த பார்த்து விசிட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.